வணக்கம் மக்களே, இன்னைக்கு திலாப்பியா ஃபிஷ் ஃப்ரை செய்ய போகிறோம். ஒரு பீஸ் திலாப்பியா ஃபிஷ் ஃபில்லையை மேரினேட் பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1 teaspoon turmeric powder, half teaspoon cumin powder, 1 teaspoon salt, lemon juice half tablespoon, water 1 tablespoon. இப்போ மேரினேஷனை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ண மேரினேஷனை மீனில் தடவிடலாம். இப்போது மீனை ஃபுல்லாக மேரினேட் பண்ணதுக்கப்புறம் 30 நிமிஷம் கவர் பண்ணி ஊற வச்சிடுறோம். இப்போ சூடான பேனில் 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். அடுத்து மேரினேட் பண்ண மீனை எடுத்து பேனில் போட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கிறோம். மூடி வச்சா மீன் வந்து இன்னும் ஈஸியாக குக் ஆகும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் மீனை வந்து திருப்பி போடணும். திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னு சொல்லிட்டு மீனை வந்து பாதியாக இப்போது பிரிக்கிறேன். மீனை திருப்பி போட்டுட்டு அதை இன்னொரு 5 நிமிஷம் மூடி குக் பண்ணிட்டு ஃபில்லையோட சைட்ஸையும் நல்லா குக் பண்ணணுன்னு அதை ஒரு ஒரு ஃபில்லையும் எடுத்து அதை சைட்ஸை மட்டும் பேனில் வச்சு அதை வந்து நல்லா குக் பண்ணுறோம். நான் சொன்ன குக்கிங் டைம் எல்லாம் எங்களுக்கு கிடைச்ச திலாப்பியா ஃபிஷ் ஃபில்லேக்கு சரியாக இருந்தது. நீங்கள் வாங்குகிற மீனுக்கு தகுந்த குக்கிங் டைம் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இப்போ திலாப்பியா ஃபிஷ் ஃப்ரை ரெடி. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.